எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ලංකපේ.
வந்து தேர்தல் விஞ்ஞாபனத்தில் ஒட்டியாட்சியை நியமித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வருவோம் என்று விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டால் மட்டும்தான் நாங்கள் ஆதரித்து வாக்களிக்க வேண்டும். இல்லை என்றால்
இந்த அரியநேந்திரன் உட்பட இந்த சுமந்திரன், ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், விக்னேஸ்வரன் சகலருமே உள்ளக விசாரணையை வலியுறுத்தியவர்கள். கோட்டாபய ராஜபக்சவை பாதுகாத்தவர்கள் இவர்கள்தான். இன்று நாமல் ராஜபக்ச தமிழர்களுக்கு உரிமை கொடுக்க மாட்டேன், அதிகாரங்களை கொடுக்க மாட்டேன், வடகிழக்கை இணைக்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லுகிற துணிச்சல் அவருக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த இந்த நயவஞ்சகர்கள், இந்த விக்னேஸ்வரனும் சேர்ந்து கடந்த காலத்திலே இந்த இனப்படுகொலையாளிகளை பாதுகாத்து விட்டதனுடைய விளைவாகத்தான் அவர்கள் துணிச்சலாக எழுந்து நின்று இன்று நாமல் ராஜபக்சவை ஒரு வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறார்கள். இவர்களை இவ்வளவு சுதந்திரமாக செயல்படுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர்கள் யார்? இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் தான். ஆகவே இந்த போர்க்குற்றவாளிகள் வந்து விடுவார்கள், அவருக்கு வாக்களிக்காவிட்டால் வந்து விடுவார்கள், இவருக்கு வாக்களிக்காவிட்டால் வந்துடுவார்கள் என்று சொன்னதெல்லாம் தமிழ் மக்களுக்காக அல்ல, மாறாக தமிழ் மக்களை அச்சப்படுத்தி பதட்டப்படுத்தி தேர்தலிலே வாக்களிக்க செய்ய வேண்டும் என்பதற்காக, அந்த நோக்கத்திற்காகத்தான் அரியநேத்திரனும் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு கிடைக்கிற எலும்பு துண்டுக்கு வாலாட்டி கொண்டு இந்த பொது வேட்பாளர் என்று வந்திருக்கிறார். இந்த மக்களுக்கு நேர்மையாக முதுகெலும்பை நிமித்தி கொண்டு பேரம் பேசுகின்ற துணிச்சலும் ஆற்றலும் உள்ள ஒரே ஒரு தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அவரை நீங்கள் பின்பற்றுங்கள். அவருடைய வேண்டுகோளின்படி இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டு.